வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
கிளி ஃபாதர் என்று அழைக்கப்படும் கருணாரட்னம் அடிகளாரின் பதினாறாவது ஆண்டு நினைவு வணக்க நிகழ்வு இன்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணியால் கடைபிடிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் செம்மணியில் சர்வதேச துடுப்பாட்ட மைதானம் அமைப்பதனால் ஏற்பட போகும் பாதிப்புகள் குறித்து எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சர்ச்சைக்குரிய இம்யூனோகுளோபுலின் மருந்தால் ஏற்படும் கடுமையான விளைவுகளை முன்னிலைப்படுத்தி உயர்நீதிமன்றில் அடிப்படை உரிமை மீறல் மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. யாழ் மாவட்டத்தில் பாடசாலை ஆரம்பமாகும் மற்றும் நிறைவடையும் நேரங்களில் கனரக வாகனங்கள் போக்குவரத்தில் ஈடுபடுவதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. திருகோணமலை மூதூரில் வயல் வேலையில் ஈடுபட்டிருந்த ஒருவர் அதிக வெப்பம் காரணமாக உயிரிழந்துள்ளார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. வவுனியா தரணிக்குளத்தில் உயிரிழந்த சிறுமியின் இறப்புக்கு நீதி கோரி அப்பகுதி மக்களால் போராட்டம் நடாத்தப்பட்டுள்ளது. தொலைபேசி சண்டையால் மட்டக்களப்பில் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு ஒருவர் கொல்லப்பட்டுள்ளார். தென்னிலங்கையில் உந்துருளியில் பயணித்த பெண்ணொருவரின் கைப்பை பாரவூர்தியில் சிக்கிய விபத்தில் குறித்த பெண் உயிரிழந்துள்ளார். மாலைதீவு முன்னாள் ஜனாதிபதி அப்துல்லா ஜாமீனுக்கு விதிக்கப்பட்ட பதினொரு ஆண்டுகால சிறை தண்டனை ரத்து செய்யப்பட்டுள்ளது. ஆபிரிக்க நாடான கென்யாவில் உலங்கு வானூர்தி வெடித்து சிதறியதில் படை தளபதி உள்ளிட்ட பத்து பேர் உயிரிழந்துள்ளனர்.
தொடர்வன விரிவான செய்திகள். கிளிஃபாதர் என்று அழைக்கப்படும் கருணாரட்னம் அடிகளாரின் பதினாறாவது ஆண்டு நினைவு வணக்க நிகழ்வு இன்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணியால் கடைபிடிக்கப்பட்டுள்ளது.
கிளி ஃபாதர் என்று அழைக்கப்படும் கருணாரட்னம் அடிகளாரின் பதினாறாவது ஆண்டு நினைவு வணக்க நிகழ்வு இன்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணியால் கடைபிடிக்கப்பட்டுள்ளது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைமைச் செயலகத்தில் முன்னணியின் யாழ் மாவட்ட ஊடக பொறுப்பாளர் ரத்தினம் சதீஷ் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் கருணாரட்னம் அடிகளாரின் திருவுருவப் படத்திற்கு ஈகை சுடரேற்றி மலர் மாலை அணிவித்து மலர் வணக்கம் செலுத்தப்பட்டது. நினைவுரையை மூனா ஈழத்தமிழ்மணி நிகழ்த்தினார். நிகழ்வில் முன்னணியின் செயற்பாட்டாளர்கள் கலந்து கொண்டு வணக்கம் செலுத்தியிருந்தனர். தமிழ் மக்களின் அவலங்களை அனைத்துலக சமூகத்தின் முன்பாக பல வழிகளிலும் எடுத்துச் சென்றதுடன் ஸ்ரீலங்கா அரசு புரிந்த மனித உரிமை மீறல்களை வடக்கு கிழக்கு மனித உரிமைகள் செயலகம் ஊடாகவும் அனைத்துலக சமூகத்தின் முன் எடுத்துச் செல்வதில் கருணாரட்னம் அடிகளார் பெரும் பங்காற்றியிருந்தார். இதன் காரணமாகவே ஸ்ரீலங்கா ஆழ ஊடுருவும் அணியின் திட்டமிட்ட கிளைமோர் தாக்குதலில் இருபது நான்கு இரண்டாயிரத்து எட்டு அன்று வன்னிவிளாங்குளம் பகுதியில் படுகொலை செய்யப்பட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது.
வடமராட்சி கரவெட்டியை பிறப்பிடமாக கொண்ட கருணாரத்னம் ஒரு சிறந்த ஒரு பங்கு தந்தையாராக அனைத்து மக்களாலும் கிளிபாதர் என்று செல்லமாகவும் அன்பாகவும் அழைக்கப்பட்டவர். இவரின் சேவை என்பது தமிழினத்துக்கு ஒரு காத்திரமான ஒரு பணியாக இருந்தது. தன்கடன் அடியேனை தாங்குதல் போல் என்கடன் பணி செய்து கிடப்பதே என்ற அந்த தத்துவத்துக்கு அமையவே அவர் தன்னுடைய வாழ்நாளை வரித்து கொண்டவர். அது மட்டுமல்ல, அவர் யாழ்குடாவிலே பங்கு தந்தையராக இருந்த பொழுது கூட தன்னை இந்த இனத்திற்காக முழுமையாக அர்ப்பணித்து ஒரு தேசிய நீரோட்டத்திலே கலந்து ஒரு விடுதலை வேட்கை உணர்வோடு செயற்பட்டவர். அது மட்டுமல்ல, அவருடைய குருதியோடு இரண்டரை கலந்திருந்த மக்கள் சேவைதான் அவருக்கு கண்முன்னே வந்து நின்றது. எந்நேரமும் கஷ்டப்பட்ட மக்களுக்காக உழைக்க வேண்டும் என்ற அந்த பெரிய ஒரு அர்ப்பணிப்போடு தன்னை தியாகம் செய்தவர். ஒரு காலகட்டத்திலே, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு ஸ்ரீலங்கா படைகள் ரோந்து வருகின்ற பொழுது சுட்டுக் கொல்லப்படுகின்ற காட்சி அந்த நேரத்திலே இடம்பெற்று கொண்டிருந்த அந்த வேளையிலே அநேகமாக கஸ்தூரியார் வீதி அல்லது ஸ்டான்லி ரோட் அந்த பகுதியிலே இருக்கும் என்று நினைக்கின்றேன். பலரை சுட்ட பொழுது இவர் அந்த இராணுவத்தின் துப்பாக்கிச் சூட்டுக்குள் இலக்கானார். அந்த இலக்காகிய பொழுது மக்களை இராணுவம் வாகனத்தில் ஏற்றி கொண்டு ஒரு செல்லுகின்ற பொழுது இவர் இறந்து விட்டார் என்று கருதி சில இராணுவத்தினர் இவரை தூக்க முற்பட்ட பொழுது அவர் போட்டிருந்த அந்த குறிசென்று சொல்லப்படுகின்ற இது அடையாளம் ஆக இருந்தபடியினாலே அவரை குற்றியூரோடு விட்டுவிட்டு மிகுதிய பேரை எடுத்துச் சென்றது. அந்த நேரத்திலே நாங்கள் வைத்தியசாலையிலே கடமையில் இருந்த பொழுது இவர் காயப்பட்டு அங்கே வந்திருந்தது இப்பொழுது எனக்கு நினைவுக்கு வருகின்றது. பின்னர் இங்கிருந்த பொழுதும் கூட மனித உரிமை சம்பந்தமான விடயங்களிலே அதிக அக்கறை எடுத்திருந்தார். அதே போல பின்னர் இடப்பெயர்வுகளோடு வன்னியிலே சென்று அங்கு தனது தேசிய நீரோட்டத்தில் கலந்து அவர் எது எதையெல்லாம் செய்ய வேண்டுமோ, தமிழினம் அடக்குமுறைக்கும் ஒடுக்குமுறைக்கும் மத்தியிலே வாழ்ந்து கொண்டிருந்த அந்த வேளையிலே, மிக கொடூரமான யுத்தங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருந்த வேளையிலே, மனித உரிமை மீறல் மிகவும் மோசமாக இடம்பெற்றுக் கொண்டிருந்த அந்த காலகட்ட பகுதியிலே கிளிபாதர் அவர்கள் அதையெல்லாம் சர்வதேச மட்டத்திலே கொண்டு செல்லுகின்ற பணியை பொறுப்பெடுத்து இந்த அரசாங்கம் மாறி மாறி இரண்டு மூன்று அரசாங்கங்கள் பதவியிலே இருந்த பொழுது கூட அவர்கள் தமிழினத்துக்கு செய்த மனித உரிமை மீறல் சம்பந்தமான விடயங்களை எல்லாம் ஆணித்தரமாக வெளிப்படையாக பத்திரிகை ஊடாக அறிக்கைகளாக அவர் செய்து கொண்டிருந்த பணி ஒரு காத்திரமானது, பாராட்டத்தக்கது. உயிரை அர்ப்பணித்து அவர் செய்து கொண்டிருந்த அந்த பணி, அந்த பணியை ஸ்ரீலங்கா அரசினாலேயோ அல்லது ஏனைய வர்க்கத்தினாலேயோ அதை பொறுக்க முடியாத நிலையிலே இவரை அந்த இடத்திலே இருந்து அகற்ற வேண்டும் என்பது ஒரு உண்மையான ஒரு நிகழ்வாக இருந்தது. அரசாங்கம் புலனாய்வுகள் கொண்டு வந்த அந்த நிகழ்ச்சி அடிப்படையிலே இவரை எப்படியேனும் இவரை அகற்ற வேண்டும் என்கின்ற அந்த குறிக்கோளோடு அவர் பயணித்துக் கொண்டிருந்த பொழுது கிளைமர் கண்ணிவெடி தாக்குதலிலே பலியானார். இன்று பதினாறு ஆண்டுகள் நிறைவுறுகின்ற இந்த வேளையிலே அவரின் பணிகளை நாங்கள் மெச்சுகின்றோம், போற்றுகின்றோம்.
சரி
அவரை நினைவு கூர்ந்து இந்த நிகழ்வை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். என்றென்றும் அவருடைய ஆத்மா நிலை பெற வேண்டும். அவருடைய அந்த பணிகள் தொடர்ந்தும் பலரால் முன்னெடுக்கப்பட்டாலும் அவர் வழியிலே எல்லோரும் செல்ல வேண்டும் என்று கூறி எனது கருத்துரையை நிறைவு செய்கின்றேன். நன்றி.
யாழ்ப்பாணம் செம்மணியில் சர்வதேச துடுப்பாட்ட மைதானம் அமைப்பதனால் ஏற்படப்போகும் பாதிப்புகள் குறித்து எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில் முன்னர் உப்பளம் இருந்த பகுதியில் சர்வதேச துடுப்பாட்ட மைதானம் ஒன்றை அமைப்பதற்கான பகீரத முயற்சியில் நகர அபிவிருத்தி அதிகார சபை ஈடுபட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. செம்மணியில் ஏற்கனவே கட்டுமானங்களை மேற்கொள்வதற்கு பல்வேறு தரப்பினராலும் முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்ட போது வடக்கு மாகாண சபை அவற்றை நிராகரித்திருந்தது. இந்நிலையில் தற்போது வடக்கு மாகாண சபையில் மக்கள் பிரதிநிதித்துவம் இல்லாத நிலையில் செம்மணியில் சர்வதேச தரத்தில் துடுப்பாட்ட மைதானம் ஒன்றை அமைப்பதற்கான முயற்சிகள் சாதக பாதகங்களை ஆராயாமல் முடக்கிவிடப்பட்டுள்ளன. செம்மணியில் இத்துடுப்பாட்ட மைதானம் அமைந்தால் அயற் பிரதேசங்கள் மாரியில் வெள்ளத்தில் மூழ்கும் அபாயமும் கோடையில் கடும் நீர் பஞ்சத்துக்கும் ஆளாகும் அபாயமும் நேரிடும் என்று தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தின் தலைவர் பொ ஐங்கரநேசன் எச்சரித்துள்ளார். அத்துடன் செம்மணியில் சர்வதேச தரத்திலான துடுப்பாட்ட மைதானத்தை அமைப்பதற்கான முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளமை தொடர்பாக பொ ஐங்கரநேசன் விடுத்துள்ள ஊடக அறிக்கையிலேயே இவ்வாறு எச்சரித்துள்ளார். அந்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கையில், செம்மணி உப்பள பகுதி குடாநாட்டின் பிரதான கடல் நீரேரிகளில் ஒன்றான உப்பாற்று கடல் நீரேரியை அண்டிய தாழ்வான ஈரநிலம் ஆகும். வெளிப்பார்வைக்கு முக்கியத்துவம் அற்ற வெட்டவெளியாக தென்படும் இப்பகுதி சூழலியல் ரீதியாக இன்றியமையாத பங்களிப்புகளை வழங்கி வருகிறது. மாரியில் சுற்றையல் கிராமங்களில் இருந்து வரும் வெள்ள நீரை தேக்கி வைத்து நிலத்தடி நீர்மட்டத்தை பேணுவதோடு நிலம் உவராவதையும் தடுக்கிறது. கூடவே மேலதிக நீரை குடாநாட்டின் இன்னுமொரு கடல் நீரேரியான யாழ்ப்பாண கடல் நீரேரி வழியாக கடலுக்குள் அனுப்புவதன் மூலம் குடியிருப்புகளையும் வயல் நிலங்களையும் வெள்ளத்தில் மூழ்காமல் பாதுகாக்கவும் செய்கிறது. அபிவிருத்தி முதலீட்டாளர்களின் வசதிகளையும் நலன்களையும் மாத்திரமே கருத்தில் கொள்வதாயின் அது நிலைபேறானதாக ஒருபோதும் அமையாது. அபிவிருத்தியில் சுற்றுச்சூழலினதும் அது சார்ந்த சமூகத்தினதும் நலன்கள் முன்னுரிமை பெறும்போதே அது நீடித்த நிலையான அபிவிருத்தியாக அமையும். அந்த வகையில் யாழ் நகரின் நுழைவாசல் என்பதற்காக மாத்திரம் செம்மணியில் துடுப்பாட்ட மைதானத்தை அமைப்பதற்கு முற்படுவது எவ்வகையிலும் ஏற்புடையது அல்ல எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அதே சமயம் இந்த துடுப்பாட்ட மைதானம் இதுவரையில் அபிவிருத்திகள் எதனையும் காணாத தீவகத்தின் பகுதிகளில் ஒன்றில் நிறுவுவதே சாலச் சிறந்தது என்றும் தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தின் தலைவர் பொ ஐங்கரநேசன் தெரிவித்துள்ளார்.
சர்ச்சைக்குரிய மருந்தால் ஏற்பட போகும் கடுமையான விளைவுகளை முன்னிலைப்படுத்தி உயர் நீதிமன்றத்தில் அடிப்படை உரிமை மீறல் மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டுள்ளது.
சர்ச்சைக்குரிய இம்யூனோகுளோபுலின் மருந்து சுகாதாரத்துறையில் ஏற்படுத்தும் கடுமையான விளைவுகளை முன்னிலைப்படுத்தி டிரான்ஸ்பரன்சி இன்டர்நேஷனல் ஸ்ரீலங்கா நிறுவனம் உயர் நீதிமன்றத்தில் அடிப்படை உரிமை மீறல் மனுவை தாக்கல் செய்துள்ளது. பொது வளங்களை தவறாக பயன்படுத்தியமை, பிரஜைகளின் அடிப்படை உரிமைகளை மீறியமை உள்ளிட்ட விடயங்களை அடிப்படையாக கொண்டு பொதுநலன் கருதி குறித்த அடிப்படை உரிமை மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. மனுவில் குறிப்பிடப்பட்டுள்ள அறுபத்து ஆறு பிரதிவாதிகளில் அமைச்சரவை அமைச்சர்கள், சுகாதாரத்துறையில் பதவியில் உள்ளவர்கள் மற்றும் முன்னாள் உயர் அதிகாரிகள், முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல, இம்யூனோகுளோபுலின் சர்ச்சைக்குரிய மருந்து விநியோகத்தில் ஈடுபட்டுள்ள கம்பெனிகள், திறைசேரி செயலாளர், கணக்காளர் நாயகம், சுங்கத்துறை பணிப்பாளர் நாயகம், காவல்துறை மா அதிபர், சட்டமா அதிபர், லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழுவின் உறுப்பினர்கள் மற்றும் பணிப்பாளர் நாயகம் ஆகியோரும் உள்ளடக்கப்பட்டுள்ளனர்.
யாழ் மாவட்டத்தில் பாடசாலை ஆரம்பமாகும் மற்றும் நிறைவடையும் நேரத்தில் கனரக வாகனங்கள் போக்குவரத்தில் ஈடுபடுவதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது.
யாழ் மாவட்டத்தில் உள்ள பாடசாலைகள் ஆரம்பமாகும் மற்றும் நிறைவடையும் நேரத்தில் பாடசாலை சூழலில் கனரக வாகனங்கள் போக்குவரத்தில் ஈடுபடுவதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. யாழ் மாவட்ட செயலகத்தில் நேற்று முன்னாள் நடைபெற்ற ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தின் போது உடனடியாக நடைமுறைக்கு வரும் வகையில் இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன்போது பிரதான வீதிகளில் பாடசாலை நேரங்களில் குறித்த கனரக வாகனங்கள் வேகமாகவும் வீதி அபிவிருத்தி சட்ட விதிமுறைகளை கருத்தில் கொள்ளாமலும் செல்வதால் மாணவர்கள் கல்வி நடவடிக்கைகளுக்காக வருகை தரும் போதும் பின்னர் வீடு செல்லும் போதும் விபத்துக்களை எதிர்நோக்குவதாக குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. இதன் காரணமாக பாடசாலை சூழலில் கனரக வாகனங்கள் போக்குவரத்தில் ஈடுபடுவதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது.
திருகோணமலை மூதூரில் வயல் வேலையில் ஈடுபட்டிருந்த ஒருவர் அதிக வெப்பம் காரணமாக உயிரிழந்துள்ளார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
திருகோணமலை மூதூர் பெரியவெளி குளத்து வயலில் வேலை செய்து கொண்டிருந்த ஒருவர் மயங்கி விழுந்து உயிரிழந்துள்ள சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் இன்று மதியம் இடம்பெற்றுள்ளது. உயிரிழந்தவர் மூதூர் பாலத்தடி சேனை கிராமத்தில் வசித்து வரும் மூன்று பிள்ளைகளின் தந்தையான ஐம்பத்து இரண்டு அகவையுடைய சூரியமூர்த்தி சுதாகரன் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. வயலில் மயக்கமுற்ற இவரை உடனடியாக மூதூர் மருத்துவமனைக்கு கொண்டு சென்றபோது அவர் வழியில் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சடலம் மூதூர் மருத்துவமனையில் வைக்கப்பட்டு உடற்கூற்று பரிசோதனைக்காக திருகோணமலை மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது நாட்டில் நிலவும் அதிக வெப்பநிலை காரணமாக இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கலாம் எனவும் கூறப்படுகிறது. இந்நிலையில் வெயிலில் நின்று வயல் வேலை செய்பவர்கள் வெயில் உச்சமான நேரங்களில் வயல் வேலை செய்வதை தவிர்த்து கொள்வதன் மூலம் தங்களை பாதுகாத்துக் கொள்ள முடியும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வவுனியா தரணிக்குளத்தில் உயிரிழந்த சிறுமியின் இறப்புக்கு நீதி கோரி அப்பகுதி மக்களால் போராட்டம் நடாத்தப்பட்டுள்ளது.
கடந்த பதினேழாம் நாள் வவுனியாவில் உயிரிழந்த சிறுமியின் மரணத்திற்கு நீதி கோரி தரணிக்குளம் கிராம மக்கள் ஈச்சங்குளம் காவல்துறை நிலையத்தை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். தரணிக்குளம் கிராமத்தில் வீட்டில் தூக்கில் தொங்கிய நிலையில் பதினேழு அகவையுடைய சிறுமியின் சடலம் கடந்த பதினேழாம் நாள் மீட்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் நேற்றைய நாள் இறுதி கிரியைகள் இடம்பெற இருந்த வேளை சிறுமியின் இறப்பில் சந்தேகம் இருப்பதாக தெரிவித்து சிறுமியின் வீட்டிற்கு முன்பாக கிராம மக்கள் மற்றும் உறவினர்கள் ஆர்ப்பாட்டம் ஒன்றை முன்னெடுத்திருந்தனர். அத்தோடு சிறுமியின் மரணத்திற்கு சிறிய தந்தையாரே காரணம் என தெரிவித்து போராட்டம் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. மரணித்த சிறுமியின் வீட்டிலிருந்து பேரணியாக ஈச்சங்குளம் காவல்துறை நிலையத்திற்கு சென்று காவல்துறை நிலையத்தையும் முற்றுகையிட்டமையுடன் வீதியை மறித்தும் ஆர்ப்பாட்டத்திலும் ஈடுபட்டனர்.
தொலைபேசி சண்டையால் மட்டக்களப்பில் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு ஒருவர் கொல்லப்பட்டுள்ளார்.
தொலைபேசி தொடர்பான சண்டையால் வாழைச்சேனை பகுதியில் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு நபர் ஒருவர் கொல்லப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் நேற்றிரவு இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்தவர் நாற்பத்தி மூன்று அகவையுடைய பிறைத்துறை சேனை பிரதேசத்தைச் சேர்ந்தவர் என்றும் கையடக்க தொலைபேசி தொடர்பில் இருவருக்கிடையில் ஏற்பட்ட வாய் தர்க்கம் கொலையில் முடிந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை வாழைச்சேனை ஸ்ரீலங்கா காவல்துறையினர் முன்னெடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தென்னிலங்கையில் உந்துருளியில் பயணித்த பெண்ணொருவரின் கைப்பை பாரவூர்தியில் சிக்கிய விபத்தில் குறித்த பெண் உயிரிழந்துள்ளார்.
தென்னிலங்கையில் உந்துருளியில் பயணித்த பெண் ஒருவரின் கைப்பை பாரவூர்தியில் சிக்கிய விபத்தில் குறித்த பெண் உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் நேற்று காலை நிட்டம்புவ வத்துப்பிட்டிவெல பிரதேசத்தில் இடம்பெற்றுள்ளது. பாரவூர்தியில் கைப்பை சிக்கியதால் உந்துருளியில் இருந்து தவறி வீழ்ந்த பெண் பாரவூர்தியின் சில்லில் சிக்கி உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. விபத்து தொடர்பான விசாரணைகளை நிட்டம்புவ ஸ்ரீலங்கா காவல்துறையினர் முன்னெடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இனி சர்வதேச செய்திகள். மாலைதீவு முன்னாள் ஜனாதிபதி அப்துல்லா யாமீனுக்கு விதிக்கப்பட்ட பதினொரு ஆண்டுகால சிறை தண்டனை ரத்து செய்யப்பட்டுள்ளது.
மாலைதீவு முன்னாள் ஜனாதிபதி அப்துல்லா யாமீனுக்கு விதிக்கப்பட்ட பதினோரு ஆண்டுகால சிறை தண்டனை ரத்து செய்யப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு தொடக்கம் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வரையான ஆட்சி காலத்தில் அரசாங்கத்திற்கு சொந்தமான ஒரு தீவை குத்தகைக்கு விட்டு பணம் பெற்றதாக எழுந்த குற்றச்சாட்டில் அந்நாட்டின் நீதிமன்றம் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு அவருக்கு பதினோரு ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்தது. அதனைத் தொடர்ந்து கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் வீட்டுச் சிறைக்கு மாற்றப்பட்டதோடு தனக்கு விதிக்கப்பட்ட சிறை தண்டனையை எதிர்த்து அப்துல்லா யாமீன் மேன்முறையீடு செய்திருந்தார். அதன்படி கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு குற்றவியல் நீதிமன்றத்தில் நடத்தப்பட்ட விசாரணை நியாயமான முறையில் நடைபெறவில்லை என்றும் இந்த வழக்கில் மறு விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்றும் நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. அத்தோடு மறு விசாரணைகள் தொடர்பில் திகதிகள் ஏதும் அறிவிக்கப்படவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஆப்பிரிக்கா நாடான கென்யாவில் உலங்கு வானூர்தி வெடித்துச் சிதறியதில் படைத்தளபதி உள்ளிட்ட பத்து பேர் உயிரிழந்துள்ளனர்.
ஆபிரிக்க நாடான கென்யாவில் நேற்று முன்னாள் நடுவானில் உலங்கு வானூர்தி வெடித்துச் சிதறியதில் படை தளபதி உட்பட பத்து பேர் உயிரிழந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கென்யாவின் வடமேற்கு பகுதியில் ஆயுததாரிகளின் நடமாட்டம் அதிகமாக இருப்பதாக உளவு பிரிவினருக்கு தகவல் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்போது படையினர் அங்கு குவிக்கப்பட்டிருந்த நிலையில் குறித்த பதற்றமான பகுதியை கண்காணிக்க படை தளபதி உட்பட பலர் உலங்கு வானூர்தியில் அங்கு சென்றுள்ளனர். இதன்போது அவர்கள் சென்ற அந்த உலங்கு வானூர்தி நடுவானில் வெடித்து சிதறியுள்ளது. இதில் மூத்த படை தளபதி பிரான்சிஸ் ஒகல்லா உட்பட பதினொரு படையினர் உயிரிழந்துள்ளனர். நாட்டையே உலுக்கிய இந்த சம்பவத்திற்கு ஜனாதிபதி வில்லியம் ரூடோ மற்றும் தன்சானியா ஜனாதிபதி சாமியா சுலுஹி உட்பட பலர் இரங்கல் தெரிவித்துள்ளனர். அத்தோடு நாடு முழுவதும் மூன்று நாட்கள் துக்க நாளாக அனுஷ்டிக்கப்படும் எனவும் ஜனாதிபதி வில்லியம் ரூடோ குறிப்பிட்டுள்ளார். மேலும் இந்த விபத்துக்கான காரணம் குறித்து விமான போக்குவரத்து துறை அதிகாரிகள் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.